வருதா?
இங்கே பாருங்க, பைப்பு வந்து தனியாக வருது, தெரியுதுங்களா?
மேலே வந்துட்டுமா? மேலே வாதுமையா
கேபிளில் வருது. பைப் வந்துருச்சா? போடுங்களாமே.
போடலாம்.
பத்து மாதம் கூடி ஒரு புள்ளை பெற்றெடுக்கிற மாதிரி எவ்வளோ ரிஸ்க் எடுத்தேன் தெரியுங்களா அந்த பாயிண்டில்.
ம் விடுங்க.
பாருங்க வந்துருச்சு.
கரெக்டாக ரெண்டு அடிக்கு கீழே போய் நிற்கும் நினச்சேன், அதே மாதிரி ரெண்டு அடிக்கு கீழே போய் நிற்குது.
ரெண்டு அடிக்கு ரெண்டு அடிக்கு கீழே, ரெண்டு அடிக்கு கீழே நின்னுது.
ஏன்னா
கரெக்டாக கரெக்டாக
ஆ நீ
கீழே கரெக்டாக இருக்கலாமாண்ணா?
இல்லை, வீடியோ
ஏழு இருக்குது.
நான் இருங்க.
எடுத்துங்க, வீடியோ எடுத்துன்னு எடுத்துங்க.
எழுபத்தேழு எழுபத்தெட்டு
ஏன் நீ சாயங்காலம் தூ பண்ண கம்மி.
பாருங்க, எங்கள் மேனேஜரு கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு மணி நேரமாக மேலே நின்று போராடிட்டு இருக்கிறாரு.
கரெக்டாக ரெண்டு அடிக்குங்க.
கன்னட விட்டு
போராடி எடுத்தே போட்டோம். மேலே பைப்பை பிடிச்சிட்டோம்.
வாங்கி கப்பல் கிளம்பி.
இதில் கப்ளிங் மறையல.
ம் கேபிள் லூஸானா கரெக்டாக இருக்கட்டும்ண்ணா.
இப்போ நாங்கள் வந்திருக்கிற ஏரியா பார்த்தீங்கன்னா பயங்கரமான மலங்காடு, தெரியுதுங்களா? அந்த மலையில் லைட் எரியறதெல்லாம்.
ம் கரெக்டுங்க. தூக்கி செயின் எடுத்து விடுங்க. அப்புறம் பைப் சங்கிலி எடுங்க. கிளாம் நான் கழட்டி.
கொஞ்சம் கீழே.